எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட எயிட்டி நைன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. ஸோ நம்ம எல்லாரும் வீட்லேயும் பயன்படுத்துகிற ஒரே ஒரு விஷயம் match Box. கண்டிப்பாக தீப்பெட்டியை வச்சு ஒரு விளக்கேற்றவோ இல்லை வந்து ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றவோ எதுக்காக இருந்தாலும் ஒரு match பாக்ஸுன்றதை பயன்படுத்தி நாம் செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் நினைக்கலாம் match Box பத்து ரூபா பாக்ஸில் இத்தனை பாக்கெட்ஸு இத்தனை தீக்குச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். பட் இதை தயாரிக்கிறன்ற இடம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு தயாரிப்பாங்க, அதுதான் சிந்திக்கணும். அதே மாதிரி தான் லைஃப்பில் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நாம் எந்த ஒரு பொருளையும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. உண்மைதான் அது. அதை தயாரிக்கிற ஒரு விஷயன்றது மிகப்பெரிய ஒரு கடினம். நம்ம அதை வந்து வாங்கி பயன்படுத்துகிறோம், ஓகே. பட் தயாரிக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். ஒரு ஒரு பொருளும் ஒவ்வொருத்தவங்களால் கண்டுபிடிக்கப்பட்டது, தயாரிக்கப்பட்டது. அதனால் எதையுமே வந்து சின்ன தீக்குச்சி கூட நாம் தேவையில்லாமல் அதை கொளுத்தி வீணாக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த பதிவு. இது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், அதாவது ஓரியன்டாக, லைஃபுக்கு ஓரியன்டாக சொல்கிறேன். ஸோ ஒரு தீக்குச்சி தயாரிக்கிற ஒரு நிறுவனம் அவங்க வந்து எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க. ஸோ அந்த தீக்குச்சிக்கே இந்த மாதிரினா, அதனால் ஒரு சில விஷயத்தை நாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த பதிவுங்க. அதேமாரி ஃபுட்டு, விவசாயிங்க கஷ்டப்பட்டு அவங்க வந்து செய்கிறதுனால நாம் சாப்பிட்றோம். சாப்பிடாம இருக்க முடியுமா? ஆ உங்களுக்கு ஒரு பத்து கிலோ தங்கத்தை தரேன், சாப்பிடாம இருங்கன்னு சொன்னால் சாப்பிடாம இருக்க முடியுமா? தங்கத்தை சாப்பிட முடியுமா? ஸோ அந்த மாதிரி தான் ஒரு எக்ஸாம்பிள் ஓரியன்டாக சொல்கிறேன். லைஃப்பில் விவசாயிகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவங்க வந்து இறங்கி வேலை செய்கிறதுனால தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம், உண்மையாக இல்லைங்களா? ஸோ அதனால் விவசாயிகளுக்கு என்றைக்குமே நம்ம வந்து ஆதரிக்கணும். நான் இன்னொன்று சொல்ல வரேன், அந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அதுக்காக வந்து அந்த பதிவு. எப்படி இந்த match Box சும்மா அதை அப்படியே ஒரு ஃபன் மாதிரி கொளுத்தி கொளுத்தி வீணாக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஓரியன்டாக, லைஃப் ஓரியன்டாக. இதுவே எப்படின்னா ஃபுட்டு எவ்வளோ பேர் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அது இல்லாதவங்களுக்கு போய் சேரணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டெம்பிளில் ஒரு பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க. அந்த டெம்பிளில் உங்களுக்கு வாங்கிட்டிங்கன்னா அவ்வளோதான் எனஃப். பட் இன்னொரு ஆளுக்கு இன்னொரு காலம் வாங்கி அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க வந்து சும்மா வேஸ்ட்டு தான் பண்ணுவாங்க. இதை வந்து இந்த கோவிலில் வேறு ஒரு நபர் இல்லாதவங்களுக்கு போய் ரீச் ஆகிருக்குமா? ஸோ ஃபுட்டை நிறைய வேஸ்ட் பண்ணுறாங்க. வாங்கிட்டு போய் வீட்டில் அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் அதை கொண்டு கீழே கொட்டி வீணாக்கிறத விட யாராவது ஒரு நபருக்கு வந்து கொடுத்துட்றது நல்லது. இல்லை வீட்டு பக்கத்தில் இருக்க அனிமல்ஸ் ஏதாவது ஒரு ஜீவனுக்கு போடுறது நல்லது. எதுக்கு வாங்கணும், எதுக்கு போடணும்? ஸோ அதனால் அளவாக வாங்கி அளவாக சாப்பிட்டிங்கன்னா அது இன்னொருத்தவங்களுக்கு போகும். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா?
மெயினானது நாம் வந்து இல்லைன்னா இன்னொருத்தவங்க வந்து ஃபில் ஆகிடுவாங்க அந்த இடத்துல. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. ஒரு பர்சன் அந்த இடத்துல இல்லைன்னா அந்த இடத்துல இன்னொரு பர்சன் வந்து வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க பல கோடி பேர். ஜாப் ஃபார் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யாத வேலையை இன்னொரு நபர் செய்கிறதுக்கு அதிக பேர் காத்துட்ருக்காங்க. அதனால் தெரிஞ்சுக்கங்க, லைஃப்பில் எதையுமே எந்த ஃபுட்டையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால தான் இந்த பதிவு. அதாவது மெயின் match Box ஓரியன்டாக ஒரு ஒரு ஸ்டோரி மாதிரி நான் ஒரு மேக் பண்ணி உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். உங்கள் சுகன்யா. ஏங்க வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னாலே புரியும், பட் ஒரு ஸ்டோரியாக சொல்லும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ட்ராங்காக வந்து பார்த்திங்கன்னா ஞாபகம் இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்கள். படிச்சுக்கிட்டே இருப்போம் எக்ஸாம் டைம் அப்போ மக்கப் பண்ணி சில பேர் படிப்பாங்க, அது மறந்துடும். ஒரே ஒரு வேர்டு, ஒரு சிங்கிள் வேர்டு விட்டாலும் Indian gate is forty two metre square, Indian gate is forty two metre, அதுக்கப்புறம் வராது டக்குன்னு. ஏன்னா அது மக்கப் பண்ணி படிக்கிறது. அதே இன்ட்ரெஸ்டிங்காக லவ் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக, அதாவது முழு மனதோட ஏற்று படிக்கணும். எஜுகேஷன் மஸ்ட்டு, நமக்கு சிறந்ததுன்னு தெரிஞ்சு நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் பிரெயினும் கேட்கும், உங்கள் மனசும் கேட்கும். மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம், மனசையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம். அந்த டக்குன்னு வந்து படித்து அது மெமரியில் டக்குன்னு ஏற்றிக்கலாம். இன்ட்ரெஸ்ட்டோடு படிக்கிறது, புரிதலோடு படிக்கிறது. மக்கப் பண்ணி படித்தா எப்படி? எக்ஸாம்பிள் தான் சொல்ல வரேன். இதுதான் ஸ்டாண்டர்டுன்னு அப்படி சொல்ல வரேன். எக்ஸாம்பிள் ஓரியன்டாக லைஃபுக்கு சொல்ல வரேன். உன்னை பற்றி யோசி, Think about yourself. லைஃப்பில் உங்களை பற்றி கண்டிப்பாக வந்து யோசிங்க. உங்களை பற்றி யோசிக்க உங்களுக்கு நேரம் இல்லைன்னா உங்களை பற்றி யார் யோசிப்பான்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. இனிய காலகட்டத்தில் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், பட் அதுவே நிரந்தரமாக பண்ண முடியுமான்றது டவுட்டு தான். அவங்கவுங்க ஒர்க்கே வந்து கரெக்டாக இருக்குது, அவங்களுடைய டைமிங் கரெக்டாக இருக்குது. யாரையும் பார்க்கக்கூட டைம் இல்லாத நபர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. உண்மையிலுமேங்க அப்படி தான் இந்த காலம் போயிட்டுருக்கு. ப்ளீஸ் நீங்கள் உங்களுடைய ஃபுட்டையோ இல்லை ஒரு சின்னதாக ஒரு எந்த ஒரு பொருளையும் வேஸ்ட் பண்ணிடலாம்னு நினச்சிடாதீங்க. தேவை உள்ள பொருளை வாங்குங்க, தேவையில்லாத பொருளை வாங்காதீங்க. அப்படியே வாங்கின பொருளை அதை யூஸ் பண்ணுங்கள். அதை அப்படியே கடந்து கடந்து அதை தூக்கி தூர போட்டு அப்படி தான் போயிட்டுருக்குது. உண்மையாக இல்லைங்களா? உண்மைன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.